அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கத்தை உங்கள் சுதா நாகராஜன் உரித்தாக்குகிறேன். இன்று உங்கள் அனைவரையும் சந்தித்தது பெரும் மகிழ்ச்சி, ஆனந்தம். நின்றும் இருந்தும் கிடந்தும் நடந்தும் நினைப்பது உன்னை, என்றும் வணங்குவது உம் மலர்த்தாள் எளிதாமறையின் ஒன்றும் அரும்பொருளே உமையே இமயத்து என்றும் பிறந்தவளே அழியாத முக்தி ஆனந்தமே. சர்வ சக்திகளையும் பிரபஞ்ச பேராற்றலையும் மனதார பிரார்த்தனை செய்து நான் இன்று எடுத்துக்கொண்ட தலைப்பு கோடையை குளிர்ச்சியாக்க என்ன செய்ய வேண்டும் என்ற தலைப்பு என்று நான் உங்களுக்காக சொல்ல வந்திருக்கிறேன். கோடையை குளிர்ச்சியாக்க என்ன செய்ய வேண்டும்? கோடை வெயில் என்னால கசங்கி போன ஆடை, வேர்த்து வடியும் தலைமுடி, குறைந்து போன மேக்கப்பு ஆகியன தான் ஞாபகத்துக்கு இருக்கும். ஆனால் நமது தலைமுடி மற்றும் தோல் குறித்து நாம் எச்சரிக்கையாகவே இருக்க வேண்டும். ஒன்றாவதாக கோடைக்கு தகுந்த ஆடையத்தை நம்ம அணியணும். ஒன்றாவதாக என்னன்னா கோடைக்கு தகுந்த ஆடையத்தை நம்ம அணியணும். தொலை தொலைன்னு அணியணும். அது என்ன ஆடை அணியணும்னா பருத்தி ஆடைகள் தான் அணியணும். பருத்தி ஆடைகள் தான் நம்ம அந்த வெயிலுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா வேர்த்து அந்த வேர்வையெல்லாம் வந்து இழுக்கக்கூடிய சக்தி வந்து பருத்தி ஆடைகளுக்கு தான் உண்டு. ஆகையால் நம்ம வந்து இந்த கோடை வெயிலில் வந்து மேக்சிமம் பருத்தி ஆடைகளை அணிவது மிகவும் சிறப்பானது. இரண்டாவதாக தலையை பாதுகாக்கணும். தலையை பாதுகாக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா தலையில எல்லாம் வேர்த்து ஊற்றி இருக்கும். எப்படின்னு கேட்டீங்கன்னா வெளியில் செல்றப்ப தலை, கன்னம், கண் ஆகியவற்றை பாதுகாக்க குடை அல்லது தொப்பியை நீங்கள் எடுத்துக்கிட்டு போகணும். அப்படி எடுத்துட்டு போனீங்கன்னா உங்களுடைய தலையை வந்து நீங்கள் பாதுகாக்க முடியும். மூன்றாவதாக என்னன்னா தலைமுடியை பாதுகாக்கணும். வெயில் காலத்துல தலைமுடியை எவ்வளவு குறைக்க வேண்டுமோ அந்த அளவுக்கு நீங்க குறைச்சிருங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா ரொம்ப முடி இருந்துச்சுன்னா அப்படியே அதை பாதுகாக்கிறதே பெரிய விஷயம். இது பெண்கள் வந்து வயது முதிர்ந்த பெண்கள்லாம் குறைக்க முடியாது. சின்ன பிள்ளைகளுக்கு வேணா நம்ம வந்து முடியை வெட்டி விடலாம். ஆண்கள் வந்து தலைமுடியை வீக்லி ஒன்ஸ் கட் பண்ணிக்கலாம். தலைமுடியை பாதுகாக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். நான்காவதாக எளிமையாக நீங்க இருக்கணும். காது, கழுத்து இதுல எல்லாம் நகையை ரொம்ப நிறைய போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா வெயிலுக்கு வந்து நிறைய நகையெல்லாம் போட்டோம்னா, நிறைய நகை போட்டோம்னா அது வந்து ஒரே அரிப்பு எடுத்துருது. அதாவது நீங்க என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா எளிமையா இருக்கணும். எளிமையா எப்படி இருக்கணும்னா காது, கழுத்துல வந்து நகைகள் வந்து அதிகமா நீங்க தொங்க விடக்கூடாது. வெயிலுக்கு அது வந்து உகந்ததாக இருக்காது. ஏன்னு கேட்டீங்கன்னா நிறைய நகை போட்டோம்னா கழுத்துல அரிப்பு வந்துடுது.
ஆகையால் நீங்கள் வந்து நகைகளை கம்மியாக போட்டுக்குங்க. காற்றோட்ட வசதி இல்லாத காருக்குள்ளே நீங்கள் வந்து அதிகமாக பயணம் செய்ய வேண்டாம். காற்றோட்டமாக நீங்கள் வந்து ஜன்னலை திறந்து விடுங்க. மேக்கப்பை குறைக்கணும். இந்த வெயிலுக்கு வந்து நீங்கள் மேக்கப்பை ரொம்ப ரொம்ப குறைக்கணும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, முகம் முழுவதும் கிரீமுகளை அப்பிக்கிட்டு இருக்காம அளவுக்கு அதிகமாக அழகு பொருட்களை பயன்படுத்துவது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும் இந்த வெயில் காலத்துக்கு. ஆகையால் அளவுக்கு ஏத்தாப்புல கம்மியாக நீங்கள் மேக்கப் போட்டுக்குங்க. அதிகமாக மேக்கப் போட்டீங்கன்னா அப்படியே பூத்து பூத்து நிற்கும். ஆகையால் எளிமையான மேக்கப்பு இந்த வெயிலுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. வாசனை திரவியங்களை நீங்கள் குறைச்சி பயன்படுத்துங்க. ஆறாவதாக உடல் நலத்தை ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். உடல் நலத்தை பராமரிக்கிறது எப்படின்னா, தண்ணீர் குடிச்சிக்கிட்டே இருங்க. காப்பியை வந்து கம்மி பண்ணுங்க. ஆல்கஹால்லாம் ரொம்ப ரொம்ப கம்மி பண்ணிடுங்க. இந்த சீசனில் கிடைக்கிற தண்ணீர் பழம், அதாவது வெள்ளரிக்காய், லெமனு, அதுக்கப்புறம் வந்து இந்த அன்னாச்சி பழம், இதெல்லாம் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். தண்ணீர் பழங்கள் அதிகமாக எடுத்துக்கலாம். அதிகமாக எடுக்க எடுக்க நம்ம கழிவுகள் எல்லாமே வெளியேறிடும். ஆகையால் அந்த வெயில் காலத்தில் அதிகமாக பழங்களை எடுத்துக்குங்க. சூரியன் உதிக்கிறதுக்கு முன்பா, சூரியன் மறையிறதுக்கு முன்பாகவும் நீங்கள் வந்து உடற்பயிற்சி செய்யணும், தியானம் செய்யணும். இதன் மூலம் உங்களுடைய கோடையை குளிர்ச்சியாக மாற்ற முடியும். ஆகையால் அனைத்து அன்பு நெஞ்சங்களும் இந்த வெயில் காலத்தில் உங்களை நீங்கள் பராமரித்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் இந்த வெயில் காலத்தில் கட்டிகள்லாம் அதிகமாக வந்துடுது. இப்போ வந்து கொரோனா வைரஸ் வந்து ரொம்ப தாக்கிக்கிட்டு இருக்கு. அதே நேரத்தில் இப்போ வந்து காச நோயின்னு ஒரு நோய் வந்துருச்சாம், நியூஸில் போட்டிருக்காங்க. ஆகையால் நீங்கள் வந்து மேக்ஸிமம் தண்ணியை நல்லா குடிங்க, பழங்களை அதிகமாக எடுத்துக்கோங்க, காய்கறிகளை அதிகமாக எடுத்துக்கிறங்க, கார்போஹைட்ரேட்டுகளை கொஞ்சம் குறைச்சிருங்க. குறைச்சிட்டு ஃப்ரூட்டு, வெஜிடபிள் இதுகளை வந்து அதிகமாக எடுத்துக்கோங்க. ஓகே, இத்துடன் என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். அனைத்து அன்பு நெஞ்சங்களுடைய குடும்பமும் நீண்ட ஆயுள் நிறை செல்வத்தோடு சிரிப்பாக சிறப்பாக மிளிர என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.